Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ஜென்ரலாக பார்க்குறோம். 12 ராசி, அதாவது மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம ஒரு பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர், பல ஆயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்குமா, அந்த மாதம் வந்து ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது, எங்களுக்கு வேறு விதமான பலனை கொடுத்துட்ருக்கு, நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, கெட்டது நடக்குது, கெட்ட விஷயங்கள் சொல்லும் போது எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். அப்போ வந்து அவங்கவங்க பிறப்பு ஜாதகம் பார்த்தா தாங்க துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஆட்டி படைக்கும். ஏன்னா நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன தசாபுத்தி போகுது, இப்போ என்ன அமைப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கா, கெட்டது நடந்துகிட்ருக்கா, இதெல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா மட்டுமே தான் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ பொதுவான பலன் வந்து பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20% செட் ஆகும். சரிங்களா? 15-20% கண்டிப்பாக வேலை செய்யும். ஜாதகமும் நல்லா இருந்து இப்போ கோச்சார பலனும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு 100% நல்லாயிருக்கும். அப்போ லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இப்போ ஜாதகத்துலேயும் பிரச்சனை, ஜாதகத்துலேயும் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, பாவ கிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்து கோச்சார பலன் இப்போ நடக்கக்கூடிய அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சார பலனும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுன்னா அவங்க தான் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் கடன் தொல்லை, மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண கஷ்டத்தோட ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குரு வந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு, கடகத்திலேருந்து மிதுனம். கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. டிசம்பர் 6ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு போயிடுவார். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அதை மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா, இல்லை உங்கள் லைஃப் அப்படியே இருக்குமா, எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மாத பலன்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 15-20% தான் பேசும். இது பொதுவாக நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஏன்னா அவங்கவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வயசில் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே ஏஜில் இருக்க மாட்டீங்க. 20-25 வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு விதமான பலன் நடக்கும். 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி நடக்கும். ஆனால் ஒரே ராசியில் இருப்பாங்க. அப்போ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இது 100% செட் ஆகாதுங்க. ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஜாதகம் மேட்ச் பண்ணால் நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடக்கும், அந்த கெட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம நிச்சயமாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிலே இருக்கார். ஆரம்ப பகுதியில் உங்கள் ராசிலே இருப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் வாரத்திலே டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுறார். இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம், சரிங்களா? டிசம்பர் மாதம் ஆரம்ப பகுதி அந்த முதல் வாரத்திலே ராசிநாதன் ராசியில் இருக்கார். 7ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறனால எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். உங்கள் மனசுக்கு பிடிச்சபடி உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கை அமைஞ்சிரும். ஏன்னா நிறைய தடங்கள், பிரச்சனை, எல்லா மனுஷனுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பண பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்கு குடும்பத்தில் பிரச்சனை, பணம் வந்து நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, ஒரு சில பேர் கடன் கிடைக்காமல் இருக்கும், ஒரு சில பேர் கடன் கழுத்தண்ண இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் சரியாக போகாது, ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் பிரச்சனை, வேலை கிடைக்காமல் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உங்கள் மனம் நல்லாயிருக்கும், உங்கள் உடல் அமைப்பு நல்லாயிருக்கும், உங்கள் உடல் நல்லாயிருக்கும். நீங்கள் சிந்திக்கிறது எல்லாமே, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். நினச்சபடி வாழ்க்கை அமையும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இதெல்லாமே உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகமாக நகரக்கூடிய கிரகம், ஒரு வீரத்துக்கு உண்டான கிரகமே செவ்வாய் தான். அது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறனால எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி உங்களுக்கு போட்டி பொறாமை இதெல்லாமே உங்களை விட்டு விலகி ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு தைரியத்தோட விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஸ்டெடியாக செயல்பட போகிறீங்க. அதேமாதிரி சூரியன் பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறனால இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை, ஏன்னா ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? மேலதிகாரிகளோட தொடர்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலை செய்கிற வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிக்கு உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு ஏற்படும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளோட தொடர்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு உயர்ந்த மனிதர்களோட தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கார் குருவோட பார்வையில், செவ்வாயும் குருவோட பார்வையில் இருக்கிறனால நல்ல ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, டாக்டர்ஸாக இருக்கவங்க, இன்ஜினியராக இருக்கவங்க, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கும் ஒரு திடீர் சில மாற்றமும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும்.
5ஆம் இடத்துல சனி இருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும், சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால நல்ல ஒரு வாகனம், பிரம்மாண்டமான ஒரு வாகனம், ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, மனசுக்கு பிடிச்ச ஒரு வாகனம் வாங்குறது, இதெல்லாமே ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 4ல் ராகு இருக்கிறது ஒரு பெரிய தொந்தரவு ஏற்படுத்தாது. ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கிறனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. எதிர்பார்த்த வேலை கிடைக்குங்க உங்களுக்கு. வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநில பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். 10ஆம் அதிபதி சூரியனும் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த மாதம் அபாரமான ஒரு வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. ஒரு சில பேர் புதுசாக சொந்த தொழில் ஆரம்பித்து அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். படிப்படியாக அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற போகிறீங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். ஏன்னா ராசிநாதன் கெட்டு போயிட்டால் தான் சில பிரச்சனைகளும் சில தடங்கள் வரும். இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கார். அப்போ எதிர்பார்த்தபடி நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். என்னென்ன தடங்களாக இருந்துச்சோ, என்னென்ன நடக்காமல் இருந்ததோ அதெல்லாமே இந்த மாதம் நடக்க போகுது. ஒரு நல்ல ஒரு மாதம் டிசம்பர் மாதம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்களும் சில விஷயங்களும் நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.